அரசு துறைகளில் தேவைக்கு அதிகமா ஊழியர்கள் இருப்பதா சொல்லி அவர்களை குறைக்கும் நடவடிக்கையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகிற நிலையில உலக நாடுகள்ல அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை எப்படி இருக்குதுன்ற இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின், அதாவது வேர்ல்டு லேபர் ஆர்கனைசேஷன் புள்ளி விவரத்தின்படி மக்கள் தொகையின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அதிக அரசு ஊழியர்களை கொண்டிருக்கும் நாடா ஆஸ்திரேலியா இருக்கு. ஆஸ்திரேலியாவில் ஆயிரம் மக்களுக்கு நூற்றி நாற்பத்தி மூன்று அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அந்த நாட்டின் மொத்த ஊழியர்கள்ல இருபத்தி ஒன்பது சதவீத பேர் அரசு ஊழியர்களாகவும் இருக்காங்க. இரண்டாவது இடத்துல இஸ்ரேல் இருக்கு. அங்கு ஆயிரம் பேருக்கு நூற்றி முப்பது பேர் அரசு ஊழியர்களா இருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருக்க பிரிட்டன்ல ஆயிரம் பேர்ல நூற்றி பதினைந்து பேர் அரசு ஊழியர்களாகவும் இருக்காங்க. பிரான்ஸ்ல ஆயிரம் பேருக்கு எண்பத்தி இரண்டு ஊழியர்களும் அமெரிக்காவில அறுபத்தி நான்கு ஊழியர்களும் இருக்காங்க. மிக பெரும் மக்கள் தொகை கொண்டுள்ள நாடான சீனாவில ஆயிரம் மக்களுக்கு முப்பத்தி நான்கு அரசு ஊழியர்களும் இந்தியாவில ஆயிரம் மக்களுக்கு இருபத்தி ஓரு அரசு ஊழியர்களும் இருக்காங்க. மிக குறைந்த அரசு ஊழியர்களை கொண்ட நாடா நைஜர் மற்றும் நைஜீரியா இருக்கு. நைஜர்ல ஆயிரம் மக்களுக்கு வெறும் ஏழு அரசு ஊழியர்களும் நைஜீரியாவில் ஆயிரம் பேர்ல வெறும் பத்து ஊழியர்கள் மட்டுமே இருக்காங்க.